மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் ஒரே சிரஞ்சை செவிலியர்கள் பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு. நோயாளிகளின் மகன் ஊசி போடும்போது செவிலியரிடம் கேள்வி கேட்டு வாக்குவாதம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் ஒரே சிரஞ்சை பயன்படுத்தி நோயாளிகளுக்கு ஊசி போடுவதாக எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டு வைரலாகியுள்ளது. தரங்கம்பாடி தாலுகா ஆக்கூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஹரிஹரன். இவர் தனது தாயார் கல்யாணிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதால் கடந்த 27ஆம் தேதி மயிலாடுதுறை அரசினர் தலைமை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அங்கு பணியில் உள்ள செவிலியர்கள் ஒரே சிரஞ்சை பயன்படுத்தி நோயாளிகளுக்கு ஊசி போடுவதாக குற்றம் சாட்டி செல்போனில் வீடியோ எடுத்து செவிலியரிடம் கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வீடியோவில் அவரின் குற்றச்சாட்டுக்கு செவிலியர் மறுப்பு தெரிவித்து பேசியுள்ளார். இந்த வீடியோவை ஹரிஹரன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதால் மருத்துவமனையில் இல்லாத நேரத்தில் நடக்க முடியாத தன் தாயாரை செவிலியர்கள் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வந்து செவிலியர்கள் கடுமையாக பேசியதாக தெரிவித்துள்ள ஹரிஹரன், இன்று மருத்துவமனையில் தேசிய தன்னார்வ இரத்த தான கருத்தரங்கில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் நேரடியாக புகார் மனு அளித்திருந்தார். மனு வழங்கி நடவடிக்கை எடுக்க கோரி விடுத்தார். அவர் அளித்த மனுவில் ஒரே சிரஞ்சை பலருக்கு பயன்படுத்துவதால் என்னென்ன மாதிரியான குணப்படுத்த முடியாத வைரஸ் கிருமிகள் பரவும் என்பது தனக்கு தெரியும் என்பதால் தன் தாயாருக்கு 3 மாதங்கள் கழித்து பரிசோதனை எடுத்து பார்த்து கிருமி தொற்று இருந்தால் அரசு மருத்துவமனை நிர்வாகம் பொறுப்பேற்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஹரிஹரன் அளித்த மனுவை சுகாதார பணிகள் இணை இயக்குநர் பானுமதியிடம் கொடுத்து விசாரணை நடத்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.